Hello guys, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தம்ப்நெயிலே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இதில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் தினமும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இவங்களை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு டைப்பை கூட அக்செப்ட் பண்ணிப்பேன். இந்த செகண்ட் டைப்பு தான் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை வந்து உங்களுக்கு இது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசை கொஞ்சம் தேத்திப்பேன். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு டைப் என்னென்னா, லைக் வந்து நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம்னா நம்ம வீட்டை விட்டு வெளியவே வந்துடக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்த வந்தோம்னா மூணு எக்ஸாம் எழுதியிருக்க, எப்போ வந்து ரிசல்ட் வரப்போகுது, பாஸ் ஆயிடுவியா, எத்தனை வருஷம் தான் படிப்ப, எப்போ வேலைக்கு போகலான் இருக்க, அந்த மாதிரி வந்து கேட்டு நம்மளை ஹர்ட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்கும். ஆனால் அந்த குரூப்பை கூட நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். சரி, அவங்களோட இது அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த செகண்ட் குரூப் தான் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ எனக்கு என் மேலே ஒரு ஹோப் இருக்கும்ல, அதை விட அதிகமாக அவங்க ஒரு ஹோப் வைக்கிறாங்க என் மேலே. இப்போ வந்து நாளைக்கு ஒரு எக்ஸாம் நான் எழுத போகிறேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும், நாளைக்கே நான் பாஸ் ஆகிட்டு ஒரு வா ஒரு வாரத்தில் வந்து நான் வேலை வாங்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு. லைக் வந்து இப்போ நம்ம கசின்ஸே இருக்காங்கன்னா அவங்களோட வச்சு கம்பேர் பண்ணுறது, அவங்க அவங்க தனியாக அவங்க ரூட்டில் போயிட்டுருப்பாங்க. இவெல்லாம் பாரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறா, அவள் வந்து எழுதி பாஸ் ஆயிடுவா, நீலாம் ஏன் இன்னும் படிக்காமே உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுவாங்க. அப்புறமேட்டு அவங்களுக்கே நம்ம மேலே கோவம் வந்துடும். நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் கூட கோவம் வர அளவுக்கு கம்பேர் பண்ணி விட்டு போயிடுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போது எக்ஸாம் நாளைக்குன்னா முன்னாள் நாள் நைட்டு வந்து நான் புக் எடுத்து வச்சேன்னா கூட அடுத்த நாள் நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்டு. எனக்கு என்ன இன்னொரு பயம்னா, நாளைக்கு நான் பாஸ் பண்ணிட்டாலும் இவங்க வந்து உனக்கு என்னப்பா ஒரு ஒரு வாரம் படிச்சிருப்பியா, நாலு புக்கு திருப்பி போட்டிருப்பியா, பாஸ் ஆகிட்ட, லக்குனா உன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களோன்னு தான் பயமாக இருக்குது. அவன் அவன் படுற கஷ்டம் அவன் அவனுக்கு தான் தெரியும். ஒரு எக்ஸாமுக்கு படிக்கணும்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் வந்து மேலோட்டமாக இருந்து பார்க்குறவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. அதனால் இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் நமக்கு வந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காமல் நம்ம ரூட்டில் நம்ம போயிட்டே இருக்கணும். இவங்களுக்கு கரெக்டான ஆன்சர் என்னென்னா, நம்ம ஜாப் போயிட்டு நல்லா நல்ல லைஃப் வந்து வாழ்ந்து காட்டுறது தான். ஸோ வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷன்லையும் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க உங்கள் கோல் நோக்கி. சொல்லணும்னு தோணுச்சு, ஸோ வந்து வீடியோ மேக் பண்ணி சொன்னேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங்.